நமஸ்காரம். சற்று நேரம் முன்னே எனது நண்பர் சுவாமிநாதன் ராமசுப்பிரமணியம் அவர்கள் மிகவும் அழகாக, மிகவும் அருமையாக, வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை, மனசை உருக்கும் அளவுக்கு ஒரு ராமகானம் பாடியிருக்கின்றார் சிம்மேந்திர மத்தியமம் ராகத்தில். அதை கேட்டாலே நாமும் அதை பாட வேண்டும் என்று ஒரு தூண்டுதல் இருக்கிறது. நான் பாடகன் இல்லை, இருந்தாலும் தியாகராஜ கீர்த்தனை அது அசை ஒரிஜினல் சாங் தெலுங்கில் இருந்தாக அதனுடைய மொழிபெயர்ப்பு அந்த கீர்த்தனை அளவுக்கு அவ்வளவு அழகாக அந்த மொழிபெயர்ப்பும் இருக்கிறது. ஆகவே அதை நான் பாடுகின்றேன். ததனா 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 நின்னை சரணடைந்தே ராமா, நின்னை சரணடைந்தேன் ராமா, நின்னை சரணடைந்தேன் ராமா. கதியென நம்பினில் பாதம் பணிந்தேன், கதியென நம்பினில் பாதம் பணிந்தேன், நின்னை சரணடைந்தேன் ராமா. ராமா நின்னை சரணடைந்தேன், கதியென நம்பினில் பாதம் பணிந்தேன், நின்னை சரணடைந்தேன். வேத வேதங்கள் ஏ வேத வேதங்கள் ஏதும் அறியேன் அறியேன், வேத வேதங்கள் ஏதும் அறியேன் அறியேன், பாதக வினைகள் நீக்கும் நின் நாமம் அறிவேன், பாதக வினைகள் நீக்கும் நின் நாமம் அறிவேன், நின்னை சரணடைந்தேன் ராமா, நின்னை சரணடைந்தேன். ராம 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 என்னும் ராம ராம ராமா என்னும் தேவ மதுர நாமம் மந்திரம் ஜபித்து பக்தியாக தீனம் பாமாலை சூட்டும் ராமபக்தனுக்கு அருள்வாய். ராம ராம ராமா என்னும் தேமதுக நாமம், ராம ராம ராமா என்று தேமதுக நாமம் மந்திரம் ஜபித்து பக்தியாகே தினம் பாமாலை சூட்டும் ராமபக்தனுக்கு அருள்வாய் ராமா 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 நின்னை சரணடைந்தேன் ராமா. கதியென நம்பினில் பாதம் பணிந்தேன், கதியென நம்பினில் பாதம் பணிந்தேன், நின்னை சரணடைந்தேன் ராமா ராமா.